திருச்சிற்றம்பலம். திருவாசகம்-5 திருச்சதகம் மூன்றாவது பகுதி சுட்டறுத்தல். முற்றோதல் ராகத்தில் பாடி அளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். திருச்சிற்றம்பலம். வெள்ளந்தாள் விரிஜடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக் கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாள் உருபுணலில் கீழ்மேலாக பதைத்துருகும் அவர் நிற்க என்னையாண்டாய்க்கு உள்ளந்தாள் நின்றுச்சி அளவு நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் எண்ணாம் வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண் இணையும் மரமாம் தீ வினையினேற்கே வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேளன் என்பாய் போல இணையன் நான் என்றுன்னை அறிவி தென்னை ஆட்கொண்டு எம்பீரான் ஆனாய் கிரும்பின் பாவை அணைய நான் பாடேன் நின்றாடே நந்தோ அலறிடேன் உளறிடேன் ஆபி சோரேன் முனைவனே முறையோ நான் ஆனவாறு முடிவறியேன் முதலந்தம் ஆயினானே. ஆய நான் மறையவனும் நீயேயாதல் அறிந்து யான் யாவரினும் கடைய நாய நாயினே நாதலையும் நோக்கி கண்டேன் நாதனே நான் உனக்கோர் அன்பன் என்பேன் ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார்தாம் இல்லையே அன்றி மன்றோர் பேயனேன் இதுதான் நின் பெருமை என்றே எம்பெருமான் என் சொல்லி பேசுகேனே பேசின்றாம் ஈசனே எந்தா எந்தை பெருமானே என்றென்றே பேசி பேசி போசின்றாம் திருநீரே நிறைய பூசி போற்றியம் பெருமானே என்று வென்றாம் தேசத்தார் பிறப்பிறப்பை கடந்தார் தம்மை ஆண்டானே அபாபெள்ள கள்வனேனை மாற்றற்ற மணிக்குன்றே எந்தாயந்தோ என்னை நீ ஆட்கொண்ட வண்ணம் தானே. வண்ணம்தான் சேயதன்று வெளிதே அன்றே. அநேகன் ஏகன் அணு அணுவில் இறந்தாய் என்றங்கு எண்ணம்தான் தடுமாறி இமையோர் கூட்டம் எய்துமாறு அறியாத எந்தாய் உந்தன் வண்ணம்தான் அது காட்டி வடிவு காட்டி மலர்கழல்கள் அவை காட்டி வழியற்றேனை தென்னம்தான் பிறவாமல் காத்தாட்கொண்டான் எம்பெருமான் என் சொல்லி சிந்திக்கேனே. செந்தனை நின் தனக்காக்கி நாயினேன்றன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்குள் மணி வார்த்தை காக்கி ஐம்புலன்கள் ஆற வந்தனையாட்கொண்டுள்ளே புகுந்த விஞ்சை மாலமுத பெருங்கடலே மலையே உன்னை தந்தனை செந்தாமரை காலனைய மேனி தனிச்சுடரே இரண்டும் மாலி தனிய நேர்கே தனிய நேன் பெரும்பிறவி பௌவ தெவ்வ தடம் திரையால் எற்றுண்டு பற்றொன்றின்றி கனியை நேர் துபர்வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரபின் வாய்ப்பண்டு இனி என்ன உய்யும் மாறென்றென்று நீ அஞ்செழுத்தின் புனை விழித்து கிடக்கின்றேனே. முனைவனே முதலந்தம் இல்லாமல்லல் கரை காட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்கே. கேட்டாரும் அறியாதான் கேடொன்றில்லான் கிளையில்லான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞானந்துள்ளே நாயினுக்கே தவிழ்ண்டு நாயினேற்கே. காண்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பின் தென்னே மீட்டையும் பிறவாமல் காத்தான் கொண்டான் எம்பெருமான் செய்தின்ற விஜய்தானே. விஜய்தான் இது ஒவ்வதுண்டோ கேட்கில் மிகு காதல் அடியார்தம் அடியன் ஆக்கி அச்சம் தீர்த்தாட்கொண்டான் அமுதம் ஊறி.
அகம் நகவே புகுந்தாண்டான் அன்பு கூற அச்சன்னான் பெண்ணழி ஆகாசமாகி ஆரழலாய் அந்தமாய் அப்பால் நின்ற செச்சைமா மலர் புரையும் மேனி எங்கள் சிவபெருமான் எம்பெருமான் தேவர் கோவே. தேவர் கோரியாத தேவதேவன் செழும்பொழில்கள் பயந்து காத்தழிக்கும் அன்றை மூவர் கோணாய் நின்ற முதல்வன் மூர்த்தி மூதாதை மாதாளும் பாக தெந்தை யாவர் கோன் என்னையும் வந்தாண்டு கொண்டான் யாமார்க்கும் கொடியல்லோம் யாதும் மஞ்சோம் மேவினோம் அவனடியார் அடியாரோடும் மென்மேலும் குழைந்தாடி ஆடுவோமே. மேவினோம் அவன் அடியார் அடியாரோடும் மென்மேலும் குழைந்தாடி ஆடுவோமே. திருச்சிற்றம்பலம்.